நீங்க பிரைடல் மேக்கப்லாம் போடுவீங்களா?
ஆ போடுறேன் சிஸ்டர். நீங்க போய் முகம் கை கால்லாம் கழுவிட்டு வாங்க, நான் உங்களுக்கு போட்டு விடுறேன்.
ம் சரி.
ஏல என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னுமா ரெடி ஆகல? மணி அஞ்சாக போகுது. நான் அப்பவே சொன்னேன், சாயங்காலம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க, டக்குன்னு ரெடி ஆகுன்னு. அதானே நான் சொல்றதுக்கெல்லாம் மாறா செய்யறது தான் என் மகளுடைய வேலை.
அம்மா, முன்னாடியே ரெடி ஆயிட்டோம்னா வேத்து ஊத்திரும். இதுவே அவங்க வர்றதுக்கு அந்த நேரம் ரெடி ஆகணும்னா தான் மேக்கப் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும். என்னக்கா நான் சொல்றது சரிதானே?
ஆமா ஆண்டி, உங்க மகன் சொல்றதும் சரிதான். நீங்க கவலைப்படாதீங்க, நான் வந்து வெள்ளனமா அவளை ரெடி ஆக்கிடுறேன். ம் சரிங்கம்மா, பார்த்து அவளை இன்னும் ரொம்ப அழகாக்கி காட்டுங்க. நீங்க போய் முகம் கழுவிட்டு வாங்க சிஸ்டர்.
ம் சரி.
ஹலோ, நேரமாச்சு, வாங்க சீக்கிரம்.
என்ன கண்மணி, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
அட ஆமாங்க, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் மா- மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வர?
தெரியல, அஞ்சு மணிக்கு வந்துருவேன் சொன்னாங்க, வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம மகளை ரெடியாக்கு.
யாரு உங்க மகளா? அவ ரெடி ஆகுறதுக்கே ரெண்டு நாள் ஆகும் போல.
சரி சரி, போய் சொல்லு, நேரமாகுது.
ம் சரி. இல்ல நேரமாச்சுல, சொல்லிட்டே இருக்கணுமா? புரிஞ்சுட்டேன் ஆண்டி.
அம்மா, கையில என்னது?
அதுவால இது கிரீம், இதுக்கு இன்னும் வெள்ளையா தெரியல. இது நான் வாங்கி தயார் பண்ணி வச்சிருந்தேன் உனக்கு நேற்று நைட்டு. அட ஆண்டி பாரு, கிரீம் எல்லாம் தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. சரிம்மா, இதுவே தெரியல, நல்லா இருப்ப. இந்தாம்மா. என்ன ஆண்டி கிரீம் மணக்குது? என் பொண்ணுக்காக ஸ்பெஷலா செஞ்சேன். பாருங்கக்கா கிரீம், நீங்களே ஸ்மெல் பண்ணி பாருங்க, நல்லா மணமா இருக்கு.
ஆ, ஆமாமா, சரிக்கா அங்க வச்சுட்டு வாங்க, டைம் ஆகுது.
ஆண்டி என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு.
அம்மா உனக்கு பிடிச்சா போதாது, வர்றவங்களுக்கு என்ன பிடிக்கணும்.
நான் பிடிக்கும் பிடிக்கும், ஏன் பிடிக்காது என் மவளை?
அத பாரு.
சரி நான் வரேன், போய் பலகாரம்லாம் எடுத்து வைக்கணும், போய் டீ போட்டு வைக்கணும்.
ம் சரி போ. புஷ்பா ஓடி வா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க பாரு.
போய் ரெடி ஆகுங்க, நான் வரேன்.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், வாங்க உட்காருங்க. எப்படி மாப்பிள்ளை இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேன் மாமா.
வேலையெல்லாம் எப்படி போகுது?
ரொம்ப நல்லா போகுது.
பொண்ணு இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா, புடிச்சிருந்தா உடனே நிச்சயம் பண்ணிடலாம்.
பண்ணிடுவோம், எங்களுக்கும் அதான் ஆசையா இருக்கு. நானும் கையோடவே நிச்சயம் பண்ணிட்டு போயிடுவோம். ஐ ஸ்வீட் ஸ்வீட்டா இருக்குதே. அம்மா சீக்கிரம் பொண்ணை வர சொல்லுமா, வாயில ஸ்வீட் சாப்பிடணும் கேக்குதுமா. ஏண்டி உனக்கு நல்லா வாய் கேக்கும், கம்முனு கடை, அவ வர வரைக்கும் போறேன்.
என்ன என்ன சொல்றா உங்க மொத?
அவளுக்கு அன்னிக்காரிய பாக்கணுமா, அவ்வளோ அவசரம்.
நான் வர சொல்றேன், சொல்லிட்டா போச்சு.
சை, பொண்ணை காட்ட மாட்டேன்றாங்களேப்பா, இவ்வளோ நேரம் ஆகுது வந்து.
எப்பா சொல்லுங்க மாப்பிள்ள.
உங்களை இல்ல மாமா, எங்க அப்பாவு.
அவனுக்கு பொண்ணை பார்க்கணும், பொறுக்க முடியல. எல்லாம் வயசுதான். புஷ்பா கூட்டிட்டு வா, நேரமாச்சு, வந்துட்டாங்க.
என்னங்க கூப்பிட்டீங்களா? அட வந்துட்டாங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். தோ அவ ரெடி ஆயிட்டு இருக்கா. எங்க இந்த காலத்துல நம்ம பொண்ணுங்க ரெடி ஆகுறதுக்கே ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கிடுவோம். ரெடி ஆயிட்டு இருக்கா, நான் கூட்டிட்டு வரேன். இது உங்க மகளா?
ஆமா, என் மூத்த மக.
இது போய் இன்னொரு பொண்ணு இருக்காளா உங்களுக்கு?
ஆமா, எனக்கு மொத்தம் நாலு பசங்க, ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு.
ஓஹோ, நான் போயிட்டு அவளை அழைச்சிட்டு வரேன்.
போ புஷ்பா, சீக்கிரம் அழைச்சிட்டு வா, நேரம் ஆகுதுல. புடிச்சிருந்தா அப்படி நிச்சயம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க. என்ன சொல்ற நீ?
எனக்கு ஒண்ணும் இல்லைங்க, ஓகே தாங்க. உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா எனக்கும் பிரச்சனை இல்லை, முடிச்சிடலாம் இன்னைக்கே நிச்சயத்தை. கல்யாணம் வேணா கிராண்டா மண்டபம் பார்த்து வச்சுக்கலாம்.
இப்ப எல்லா சொந்தத்தையும் கூப்பிட்டு வச்சுக்கலாம். என்ன சொல்றீங்க? ஆமா சம்மந்தி, எல்லாம் நீங்க சொன்னா சரிதான், வச்சிடலாம்.
சரி சரி, என் மருமகளை பார்க்கணும்னு தோணுதே, சீக்கிரம் கூட்டிட்டு வாங்களேன்.
இந்தா கூட்டிட்டு வந்துட்டா போச்சு. ஐயோ, என் மகளை பார்க்க இவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க எல்லாரும். நான் அழைச்சிட்டு வரேன்ப்பா.
ம் சரிங்க ஆண்டி, போய் கூட்டிட்டு வாங்க.
இதுதான் என் பொண்ணு.
<laughs> எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம். ஆ மருமகளே, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் தே. பொண்ணு தாயி, பொண்ணு அருமையா இருக்கு. நம்ம மூணுக்கு இதை விட்டா கிடைக்காது, முடிச்சிருவோம்.
ஆமாங்க, நானும் அதான் நினைக்கிறேன். சரி ஓகே பண்ணிட்டு பூ வச்சுட்டு போயிடுவோம்.
இப்படி என்னத்த பேசுறீங்க ரெண்டு பேரும்?
இல்ல பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. டேய் மவனே, உனக்கு பிடிச்சிருக்காடா?
இதெல்லாம் கேட்கவே வேணாம், எப்பவும் ஓகே.
ஏமா உனக்கு முடியல இல்ல இல்லம்மா, ஏன் வச்சுக்கல?
அத்தை, நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? நீங்க பார்க்க வந்தது என்னையா ஏன் முடியவா?
இல்ல மருமகளே, கேட்டேன். அடி இப்பவே அன்னிக்காரிய வாயை அடக்குறா. ஆ இங்கேயும் ஒரு ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டியா? கொஞ்சம் வாயை மூடு.
அம்மா
ஆ சரிதாம்மா மவனே, சரி பூ வச்சிருவோம்.
பொண்ணு தாயி, உன் கையாலே பூ வச்சு விட்ட மருமவளுக்கு.
ம் சரிங்க. ம் பூ மூணு அடுக்கா வச்சிருவோம். என்ன சம்மந்தி?
ஆ உங்க இஷ்டப்படி வச்சிருங்க.
தலையை காட்டு மருமகளே, பூ வைக்கிறேன்.
ஆ இந்தாங்க தே.
அழகா இருக்கா மருமகளே?
நல்லா இருக்கு தே.
அண்ணி நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அண்ணி.
ரொம்ப thanks.
சரி அப்ப என்ன டீ காப்பி எடுத்துட்டு வரேன், கொடுத்துரு எல்லாருக்கும்.
ம் சரிம்மா.
இருங்க நான் எடுத்துட்டு வரேன். இந்த உன் கையால எல்லாருக்கும் டீ குடி.
இந்தாங்க தே, டீ எடுத்துக்கோங்க தே.
ஆ ரொம்ப thanks மருமகளே.
உட்காந்து குடிங்க தே.
ஆ சரி.
இந்தா நான் தே, டீ எடுத்துக்கோ.
இல்ல நீ வேணா, டீ கொஞ்சம் சூடா இருக்கு, ஆறட்டும்.
ம் சரி, இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க.
ரொம்ப thanks.
எடா வெக்கத்தை பாருங்களேன் என் மகனுக்கு.
எங்க பாப்போம், வெக்கமாடா படுற வெக்கம் அவன் ஏன் பட மாட்டான்? <laughs> அதெல்லாம் அப்படிதான் சொன்ன. இல்ல பாத்து டீ கொட்டிட போகுது அண்ணிய பார்த்ததுல.
இந்தாங்க மாமா, டீ எடுத்துக்கோங்க. <laughs> ரொம்ப அருமையா இருக்கு, டீயே மணக்குது.
சரி சொந்தங்களே, அடுத்த வீடியோல நிச்சயம் பண்றது கண்டிப்பா வரும். எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா இப்ப எங்க வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்றீங்க, பாக்குறீங்க. கொஞ்சம் பெரிய வீடியோவும் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு அதிக அதிகமா வேணும் நண்பர்களே. ஆமா சொந்தங்களே, இனிமேதான் எங்க குடும்பத்துல செம பட்டாசா வெடிக்க போகுது. தயவு செஞ்சு பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க Chotu Galatta சேனலை மறக்காம லைக்கும் பண்ணுங்க, மறக்காம பாத்துருங்க.
வேணும் சொந்தங்களே.
சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாம தொடர்ந்து எங்களோட வீடியோஸை வாட்ச் பண்ணுங்க. எங்க ஃபேமிலியோட நாங்க இனிமே உங்களுக்கு வீடியோ போடுவோம், அதை பாருங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.